Welcome to great Kirikalan magic show.
மூணே மூணு ஆல்பம் சாங்ல ஒரு மனுஷன் இவ்வளவு பிஸியான மியூசிக் டைரக்டரா மாற முடியுமா?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
சாய் அபியங்கருக்கு அடிச்ச ஜாக்பாட் இது வரைக்கும் எந்த மியூசிக் டைரக்டருக்குமே அடிச்சது கிடையாதுங்க.
ஆஹா.
வெறும் மூணு ஆல்பம் சாங் தான் ரிலீஸ் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட இவரு இப்ப பத்து படங்களை கையில வச்சிருக்காருங்க.
அடங்கொம்மால.
அந்த பத்து படங்களும் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய டைரக்டர்ஸ், பெரிய பெரிய ப்ரொடக்ஷன்ல உருவாக போற படங்களுங்க.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி?
லோகேஷ் கனகராஜோட எல்சியூ திரைப்படத்துக்குள்ள வர்ற பென்ஸ் அப்படிங்கிற திரைப்படத்துக்கு சாய் அபயங்கர் தான் மியூசிக் பண்ணிட்டு இருக்காப்ல. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல நம்ம சூர்யா நடிக்கிற கருப்பு அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் சாய் அபயங்கர் தாங்க மியூசிக் பண்ணிட்டு இருக்காப்ல. பார்க்கிங் திரைப்படத்தோட இயக்குனரான ராம்குமார் நம்ம எஸ்டிஆர் கூட ஜாயின் பண்ற எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் திரைப்படத்துக்கும் இவர் தான் மியூசிக் டைரக்டர். அட்லி, அல்லு அர்ஜுன் இது வரைக்கும் தமிழ் சினிமால இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல படமே வந்ததில்லை அப்படிங்கிற மாதிரி மிக பிரம்மாண்டமா ஒரு படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த திரைப்படத்துக்கும் சாய் அபயங்கர் தான் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கீர்த்தீஸ்வரன் இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிட்டு இருக்கிற டியூட் அப்படிங்கிற திரைப்படத்துக்கும் இவர் தாங்க மியூசிக். குட் நைட் பட இயக்குனர் விநாயக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கிற அவரோட இருபத்தி நாலாவது படத்துக்கும் இவர் தாங்க மியூசிக் பண்றாரு. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா பாத்தீங்கன்னா இவர் மலையாளத்திலயும் மியூசிக் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பல்டி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல. மலையாளம் மட்டும் இல்லாம ஹிந்திலையும் ஒரு படம் பண்றாப்ல. இமிட்டாஜ் அலி டைரக்ஷன்ல நம்ம ஃபகத் ஃபாசில் நடிக்கிற படத்துக்கும் ஹிந்தியில இவர் தாங்க மியூசிக் பண்றாரு. லோகேஷ் கனகராஜோட அன்டைட்டில் ப்ராஜெக்ட்டுக்கும் எஸ்டிஆர் பிப்டி ஒன் திரைப்படத்துக்கும் இவர் தான் மியூசிக் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா அனிருத் மியூசிக் பண்ற இடங்கள் எல்லாமே இவர் தான் ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். கூலி திரைப்படத்துல வர டிஸ்கோ அப்படிங்கிற சாங்குக்கும் இவர் தான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சாய் அபயங்கர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாப்ல. இவர் பேக் எண்ட்ல ஒர்க் பண்ண நிறைய படங்கள் கண்டிப்பா ரிலீஸ் ஆயிருக்கலாங்க. இருந்தாலும் இவர் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு பேர் போட்டு வரப்போற படங்கள் இப்போதைக்கு பத்து இருக்குது. சாய் அபியங்கரோட ஆல்பம் சாங்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச சாங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.